நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. குர்பான் கொடுக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாத பழக்க வழக்கங்கள் பற்றி தற்போது நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நசாய் என்கின்ற நபிமொழியில் தொகுப்பில் நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஐந்தாவது பீஸாக உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். Allah வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் குர்பானி கொடுப்பவராக இருந்தால் துல்ஹஜ் பிறையை கண்டால் குர்பானி கொடுக்கும் வரை உங்களுடைய முடியையோ நகத்தையோ வெட்ட வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் குர்பானி கொடுக்கின்றார்களோ அவர்கள் முடியையோ நகத்தையோ வெட்டக்கூடாது. ஆனால் அவர்களுக்கு குழந்தை, அதாவது அவருக்கு மகன் இருந்தால் அந்த மகன் முடியையோ நகத்தையோ வெட்டி கொள்ளலாம். அந்த மகன் தன்னுடைய உழைப்பில் குர்பானி கொடுக்கின்றார் என்றால் அவர் நகத்தையோ முடியோ வெட்டக்கூடாது. அவர் குடும்பத் தலைவராக குடும்பத்தில் ஒருவர் அவருடைய வருமானத்தில் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி கொடுத்தக்கூடிய நபர் மட்டும் தான் இந்த முடியையோ நகத்தையோ வெட்டக்கூடாது, மற்றவர்கள் வெட்டி கொள்ளலாம். மகன் குர்பானி கொடுத்தால் தந்தை முடியையோ நகத்தையோ வெட்டி கொள்ளலாம். தந்தை குர்பானி கொடுத்தால், அதாவது தந்தையின் உழைப்பில் குர்பானி கொடுத்தால் மகன், பிள்ளைகள், குழந்தைகள் முறையே நகத்தையோ வெட்டி கொள்ளலாம். பிள்ளைகள் உழைத்து குர்பானி கொடுத்தால் குர்பானி கொடுத்த வரை தவிர தந்தை முடியை தன் நகத்தையோ வெட்டி கொள்ளலாம். இது போன்ற தகவல்கள் மற்றும் பயான்களை அறிந்து கொள்ள அல் ஜசீரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.